ஃபால்கன் நயன் ராக்கெட் மூலம் சென்டினல் சிக்ஸ் பி செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. தேஜஸ் எம் கே ஒன் ஏ போர் விமானத்தை தயாரித்துள்ள நிறுவனம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். இந்திய ராணுவம் மாற்றத்தின் பத்து ஆண்டுகளாக அறிவித்துள்ள காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு. முத்ரா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினைந்து. வங்கக்கடலில் உருவான டித்வா புயலுக்கு பெயர் வைத்த நாடு ஏமன். இந்தியாவின் முதல் தனியார் சுற்றுவட்டப்பாதை ராக்கெட் விக்ரம் ஒன். சென்னை ஒன் என்பது பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் வசதிக்காக தொடங்கப்பட்ட செயலி. மலேரியா நோய்க்கான தடுப்பூசி R twenty one Matrix M T M. Assam மாநிலத்தில் பலதார மணத்தை தடை செய்வதற்காக சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம். இலங்கை நாட்டிற்கு உதவ ஆபரேஷன் சாகர் பந்துவை இந்தியா தொடங்கி உள்ளது. உலகின் உயரமான ராமர் சிலை திறக்கப்பட்டுள்ள இடம் கோவா. இதன் உயரம் எழுபத்தி ஏழு அடி உயர வெண்கல சிலை. இச்சிலையை வடிவமைத்தவர் சிற்பி ராம் சுடா. செமி கண்டக்டர் லேபரேட்டரி அமைந்துள்ள மாநிலம் பஞ்சாபில் மொஹாலி. முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்த பொருணை அருங்காட்சியகம் உள்ள இடம் திருநெல்வேலி. கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவர் ரஜினிகாந்த். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜி டுவெண்டி மாநாடு நடைபெறும் இடம் அமெரிக்கா.